உங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு படமா சார் டப்பிங்கில்? மனிதர்களுக்கு பேசுகிறதுக்கும் விலங்குகளுக்கு பேசுகிறதுக்கும் உங்களுக்கு எது ரொம்ப கஷ்டப்பட்டீங்க?
இதுதான் ஃபஸ்ட்டு படம் சார். இப்போ ஒரு நாள் ஆச்சு எனக்கு இந்த லைனுக்கு பேசுறதுங்கிறது வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. அதுவும் அந்த சிங்கம் வந்து இங்கிலீஷில் பேசிட்டு இருந்தது, அதிகம் தமிழில் பேசுகிறோம். கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அப்புறம் அர்ஜுன் கிட்ட பேசும்போது எனக்கும் அப்படி தான் அந்த கொஞ்சம் நிம்மதியாக இருந்தேன். நான் மட்டும் தான் கஷ்டப்பட்டேன்னு நினச்சேன். பட் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது சார். நான் பண்ணது காரணமே அதுதான். இது இந்த மாதிரி பண்ணதில்லை, ஸோ ஒரு டைம் பண்ணி பார்க்கலாமேன்னு பயங்கர லேர்னிங்காக இருந்தது. இனிஷியலாக கஷ்டமாக இருந்தாலும் போக போக ரொம்ப என்ஜாயபிளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. எல்லாரும் சொன்ன மாதிரி இது ஒரு ஆனர், ஒரு டிஸ்னி ப்ராஜெக்டில் வந்து இருக்கிறது. எனக்கு இன்னொன்று வந்து டாக்காங்கிற கேரக்டர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது நிறைய ஒரு ஆர்க் ஒன்று இருந்தது. கெட்டவன்லேருந்து நல்லவனாய், நல்லவன்லேருந்து கெட்டவனாய் அப்படி போய்கிட்டே இருக்கும். ஸோ ஒரிஜினல் லயன் கிங்கில் ஸ்கார் வந்து முழுசாகவே ஒரு ஈவிலாக தான் இருப்பான். அவன் ஏன் ஈவில் ஆனாங்கிறது இதில் இருக்கும். ஸோ அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
ரோபோ சார், இது வந்து ஹாலிவுட் நிறுவனம், பெரிய பெரிய பட்ஜெட்டில் கம்பெனி, சேலரிலாம் டாலரில் தருவாங்க. டிஸ்னி இதுக்கு எப்படி இருந்தது சேலரி இதெல்லாம்?
சேலரினா
சேலரி தான்.
திரும்ப கேளுங்களேன். இல்லை சும்மா கேளுங்க. நான் என்ன பேசுகிறேனோ அதுக்கான ஊதியத்தை கொடுத்தாங்க. ஊதியத்துக்கு ஏற்ற ஊதியம் கொடுத்தாங்க.
அதுதான் எவ்வளோ டாலர் எவ்வளோ யூரோன்னு கேட்குறாங்க.
இல்லை, டாலர்லாம் நம்ம ஊர் காசு தான். பட் உண்மையிலே டிஸ்னிக்கு
அது இன்கம் டேக்ஸுக்கு சொன்னா போதும்.
அர்ஜுன் தாஸ் பிரதர், அதான் வந்து உங்களோட வாய்ஸுக்கு தான் வந்து பெரிய இன்வெஸ்ட் இருக்கு. அதான் வந்து நீங்க இப்போ வந்து வர இதுல வந்து நெக்ஸ்ட் வந்துட்டு நீங்க வந்து ஒரு ஊமையாவோ இல்லை வந்து அந்த வாய்ஸே இல்லாம நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆஹா.
அதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா இருக்கு சார்.
லயன் கிங்கை பற்றி கேளுங்க சார். அவரோட இல்லை, அதான் அவரே இது போட்டு டார்ச்சராக இருக்கும். அவர் வாய்ஸ் எப்படி இருக்கும்னாக்க, நான் இப்போ வண்டலூர் ஜூ போனேன். போகும்போது அங்கே ஒரு சிங்கம் படுத்திருந்தது. என்னடானா அதுக்கு தண்ணி குடிக்கல, 3 நாளாக ரொம்ப கடுப்பாக இருக்குன்னு. சரின்ட்டு கிட்ட போய் என்ன செஞ்சோம், ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன பையன் ஒரு கல் எடுத்து அடிச்சுட்டான் அது மேலே. அப்படியே அதெல்லாம் பண்ண அது எழுந்து சும்மா வாயை தான் திறந்தது. அதோட சத்தம் இவர் வாய் திறந்தாலும் அதே சத்தம் வருது. பேசவே தேவையில்ல அவரு. அதனால இந்த எனக்கு நேராக அந்த சிங்கத்தோட சவுண்டு தான் வருது ஏன்றாரு. அப்படியே அதுவும் அந்த அன்னைக்கு அப்படியே பண்ணிச்சு. என்ன செஞ்சுட்டுன்னா ஃபோன் எடுத்துன்னு போல இந்த டேப் பண்ணி தம்பிக்கு அனுப்பிச்சிட்டு, அப்படியே உன் வாய்ஸ் அப்படியே இருந்துறாங்க.
நாசர் சார், இங்கே நாசர் சார் ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு நிமிஷம் சார். நம்ம சென்னையிலேருந்து பல உலக படங்களுக்கு அனிமேஷன் கிராஃபிக்ஸ் நம்ம பண்ணி அனுப்புகிறோம். அது பெரிய பெருமைன்னு சொல்கிறோம். நம்ம ஆரம்பிச்சிட்டோம். நம்மக்கிட்ட இயல்பாகவே நிறைய வனக்கதைகள் உண்டு. குறிஞ்சி, முல்லை, ஏகப்பட்ட வனக்கதைகள் வச்சிருக்கோம். ஆனால் நம்ம வந்து லயன் கிங் எதுவாக இருந்தாலும் வர படங்களை டப் பண்ணி டப் பண்ணி அதில் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்குமே. தமிழில் நம்ம வெரி ஓன் லயன் கிங்ஸ் கதைகள் எவ்வளவோ இருக்குது. அதை ஏதாவது எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? தமிழ் சினிமா அதை பற்றி?